ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்னொரு கோல்ட் கேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொடூரமான கேஸ்ன்னு சொல்ல முடியாது, இது அழகான கொடூரமான கேஸு அப்படி தான் நம்பப்படுது. ஏன்னா ஒரு கொலைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம உலகத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களால் நம்ப முடியாது. கேட்டால் அதை நீங்கள் பார்த்தா கூட நம்ப மாட்டீங்க. இப்படிலாம் கூட ஒரு கொலைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ப மாட்டீங்க. ஏன்னா இந்தியாவில் கூட இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. இவரை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு ரீலில், ஒரு ஃபோட்டோவில், ஒரு மீமில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காம இருந்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸ் ஆனார் கொலை பண்ணதுக்கு. இது கொலைன்னு சொல்லலாமா, ஆக்சிடென்ட் சொல்லலாமா, என்னன்னு சொல்லலாம்னு தெரில. அதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எதை பற்றி, எந்த கேஸை பற்றி பார்க்க போகிறோன்னா, Cameron Herrin, Cameron Holy Herrin. இந்த ஆக்சிடென்ட் எப்போ நடக்குதுன்னா 2018 ஃப்ளோரிடாவில் டேம்பா, சவுத் டேம்பான்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் பேஷோர் போல்வேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், ஃப்ரண்ட் வாட்டர் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, வாட்டர் ஃப்ரண்ட் ரோடு அப்படின்னு போட்டிருக்கு. அங்கே தான் இந்த ஆக்சிடென்ட் நடக்குது. இவர் வந்து ஒரு 18 இயர் கிராஜுவேட்டான ஒருத்தர். இவருக்கு வந்து ஒரு கார் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த காரை வாங்கி இவர் அன்றைக்கி வந்து ரேஸ் போகிறாரு, ரோட் ரேஸ். அதாவது நம்ம ஊரில் சென்னையில் எப்படி இந்த நியூ இயர் அப்போ வந்து நைட் ரேஸ் விடுவாங்களோ அது மாதிரி இவர் வந்து பகல் நேரத்தில் டே டைமில் ஒரு ரேஸ்க்கு அந்த கார் எடுத்துகிட்டு போகிறாரு. அது வந்து க்ரௌடட், இந்த சிங்கிள் ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிலாம் போல், க்ரௌடடான ஏரியா எல்லாமே தெரிஞ்சு தான் அவர் அந்த ரேஸ் போகிறாரு. ரேஸ் போயிட்டுருக்கும்போது ஒரு மேரீடான கேர்ள், ஒரு 25 26 ஏஜ் இருக்கவங்களும், அவங்களுக்கு ஒரு 1 ஏஜ் இருக்க ஒரு குழந்த இருக்குது. அந்த குழந்தையும் வந்து அப்போ வந்து அங்கே இருக்காங்க. அவங்கள அந்த காரை வச்சு 100 ஸ்பீடில், அந்த ஸ்பீடில் அடித்து அவங்க ஸ்பாட்லேயே டெத் ஆயிடுறாங்க. அந்த ஸ்பாட்லேயே டெத் ஆகிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த நியூஸ் போகுது. இவங்க ஷாப்பிங் போனவங்க, இவங்க குழந்தையும் அவங்க அம்மாவும் வந்து ஷாப்பிங் போனவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. இது மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்ட உடனே ஜட்ஜு என்ன சென்டென்ஸ் போட்டிருக்காருன்னா, இது மாதிரி ஒரு குழந்தைய கொன்னதுக்கு வந்து 9 வருஷம் ஜெயிலும், அவங்க அம்மாவும் கொன்னதுக்கு வந்து ஒரு 15 வருஷம் ஜெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னடா இதெல்லாம் ஆக்சிடென்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, இது வந்து எனக்கு வந்து ஆக்சிடெண்ட்டு, ஒரு ரேஸ் விட்டு வந்தாங்க, ஓகே. ஆனால் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் வந்தாங்க தெரியுமா? ஒரு 10 பேர் 15 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைப்பீங்களா? அவங்க ஃபேமிலியில் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓகே. ஆனால் இது வந்து ஏகப்பட்ட பேர் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், இது மாதிரி ரெட்டிட், இன்னும் நிறைய ஆப் இருக்குது. அதில் எல்லாமே வந்து இன்னும் இப்போ கூட நீங்கள் போய் இந்த கேமரன் ஹெரின்னு சொல்லிட்டு பேர் போட்டு பார்த்தீங்கன்னா அத்தனை ரீல்ஸ் வந்து வரும். எப்படி அவங்கள ப்ரைஸ் பண்ணி இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இவ்வளோ ஏன் ஜெயில் கொடுத்தீங்க, இவ்வளோ அழகாக இருக்காங்களே, இதுக்கு இவருக்கு வந்து கம்மியாக சென்டென்ஸ் பண்ணிருக்கலாம், இவ்வளோ அழகாக இருக்காரு, எதுக்கு ஜெயிலில் போடணும், கொலை தானே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்தியாவில் மோஸ்ட் ஆஃப், அதுவும் தமிழ்நாட்டில் மோஸ்ட் ஆஃப் the பேர் இருக்காங்க சப்போர்ட் பண்ணி, இப்படி ஒரு அழகான அந்த கொலை பண்ணால் என்ன, நான் வந்து அவனை லவ் பண்ணுவேன், எனக்கு வந்து ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க வந்து அந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே நீங்கள் பார்க்கலாம். இப்படியும் இருக்காங்க. இப்போ இந்த பையன் பண்ணது அப்போ வந்து அந்த பையனுக்கு வந்து வயசு வந்து 18, அந்த ஒரு ஏஜில் அந்த இதில் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து அந்த பையனுக்கு வந்து 25 ஆகிட்டுருக்கும். அவன் 1999இல் பிறந்தான். இப்போ அந்த பையன் ரியலைஸ் பண்ணுவானான்னு தெரில. ஆனால் அவங்க சுற்றி இருக்கவங்க யாருமே ரியலைஸ் பண்ணல. அவன் ஒரு கொலை பண்ணிட்டான், அதுவும் 2 பேரை கொலை பண்ணிட்டான். அதுவும் வேணும்ட்டே ஒரு ரேஸ் ஓட்டி, ஒரு நிறைய கூட்டமாக இருக்க இடத்துல ரேஸ் ஓட்டி அவன் கொலை பண்ணிட்டான். இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். ஒரு கொலை பண்ணவனை வந்து நீங்கள் லவ் பண்ணணும்னு சொல்கிறது எவ்வளோ ஆக்வர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்கள். அவன் அழகாக இருக்கான்ற ஒரு காரணத்துக்காக கொலை பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள்
இந்த கேஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் அவங்க அட்வொகேட் வந்து கேஸோட சென்டென்ஸ், அதாவது ஜெயில் டைமை குறைக்கிறதுக்காக இன்னும் வாதாடிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அந்த கிரேஸும் குறையல. இன்னும் கமெண்ட் பண்ணி இது மாதிரி லவ் பண்ணணும், அது மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் இப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரில. அவங்க அப்பா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு. அவங்க ஒய்ஃபும் அவங்க குழந்தையும் இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு வயசு குழந்த இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கஷ்டத்தில் இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து ஹார்ட் விட்டுட்டுருக்காங்க கமெண்ட் செக்ஷனில், இப்படி அழகாக இருக்கானேன்னு சொல்லிட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நீங்களும் கொஞ்சம் தேடி பாருங்கள், இப்படிலாம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நீங்களும் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.